விகடனின் சூப்பர் ஹிட் நாவல்கள், தொடர்கள், கதைகள் எல்லாம் இப்ப ஆடியோ புத்தகங்களாக இப்பவே விகடன் ஆப்ப டவுன்லோட் செய்யுங்க. விகடன் பிளேய இலவசமாக என்ஜாய் பண்ணுங்க.
விநாயகனே வினை தீர்ப்பவனே வேலமுகத்தவனே ஞாழ முதல்வனே குணாநிதியே குருவே சரணம். பதினாறாம் தேதி ஜனவரி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வியாழக்கிழமை தை மாதம் மூன்றாம் நாளுக்கான பலன்கள். இன்னைக்கு நாள் என்ன, திதி என்ன, கோள் என்ன, நட்சத்திரம் எது, ராகு காலம் எப்போ, யமகண்டம் எப்போ, நல்ல நேரம் எது, யாருக்கெல்லாம் சந்திராஷ்டமம், இதை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாத நம்ம நேயர்கள் ப்ளீஸ் do subscribe. அந்த பெல் ஐக்கானே அழுத்திடுங்க, லைக் கொடுத்துருங்க, கமெண்ட்ஸ் போடுங்க, ஷேர் பண்ணுங்க. சக்தி விகடன் நிறுவனம் பெருமையுடன் வழங்கும் இன்றைய rasipalan, தின rasipalan. இன்றைய அருமையான ஆன்மீக ஜோதிட தகவல்கள் உடனுக்குடன் உங்களை தேடி நாடி வரும். இன்றைய தினம் சந்திரன் ஆயில்ய நட்சத்திரத்துல பிற்பகல் பன்னிரெண்டு மணி ஐம்பத்தி நாலு நிமிடங்கள் வரைக்கும் சஞ்சாரம் செய்ய போறார். அதுக்கப்புறமேல் மக நட்சத்திரத்துல தன்னோட சஞ்சாரத்தை அவர் ஆரம்பிச்சிடுறார். திருதியை திதி சித்தயோகம் கூடிய நாளாக இன்றைய நாள் பிற்பகல் பன்னிரெண்டு மணி ஐம்பத்தி நாலு நிமிடங்கள் வரைக்கும். அதற்கப்புறமேல் அமிர்த யோகம் கூடிய நாளாக இன்றைய நாள். இன்றைய ராகு காலம் பிற்பகல் ஒன்று முப்பது மணி முதல் மூன்று மணி வரை. இன்றைய யமகண்டம் காலை ஆறு மணி முதல் ஏழு முப்பது மணி வரை. இன்றைய நல்ல நேரம் காலை பத்து முப்பது மணி முதல் பதினோரு மணி முப்பது நிமிடங்கள் வரை. பூராட நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கு சந்திராஷ்டமம் பிற்பகல் பனிரெண்டு மணி ஐம்பத்தி நாலு நிமிடங்கள் வரைக்கும். அதற்கப்புறமேல் உத்திராட நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம். சூலம் கொண்ட திசையாக தெற்கு, பரிகார பொருளாக தைலம், வழிபட வேண்டிய தெய்வமாக ஹயக்ரீவர் சுவாமி. இன்னைக்கு ஹயக்ரீவருடைய திருவுருவ படத்தை போன்ல டிபியா வச்சிருக்கிறதும், விஷ்ணு பகவானினுடைய ஆலயங்கள்ல ஹயக்ரீவர் சன்னதி இருந்தது அப்படின்னா அங்க பிரார்த்தனைகள் செய்யறதும் உத்தமமான பலன்களை இந்த சந்திராஷ்டமத்தன்னைக்கு கொடுத்துரும். கல்கண்டு, துளசி, தாமரைப்பூ, உலர் திராட்சை பழங்கள் சமர்ப்பணம் செய்யறது மேலும் சந்திராஷ்டமத்திற்கு பலம் சேர்க்கக்கூடிய அமைப்பாகவே இருக்கும். இப்படி சந்திரன் ஆயுள்யம் மகம்ங்கிற நட்சத்திரத்துல இன்னைக்கு சஞ்சாரம் செய்ய போறாரு. இந்த சஞ்சாரம் என் ராசிக்கு என்ன பலாபலன்கள் தரும், நான் என்னெல்லாம் எதிர்பார்க்கலாம்? மேஷராசி நேர்களை பொறுத்தவரையிலும் நின்று நிதானமா ஆற அமர பொறுமையா எல்லா காரியங்களும் ஜெயிச்சு எட்டி பார்க்க வேண்டிய தருணங்கள். ஒரு நாலு பேராவது நீங்க செய்து முடிச்ச காரியத்தை, இந்த ரெண்டு நாள்ல செஞ்சு முடிச்ச காரியத்தை சூப்பர் பிரமாதம், உங்களை மாதிரி யாரும் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லுவாங்கன்னா அப்ப பாத்துக்கங்களேன். அப்போ மனம் திறந்து நிறைய சந்தோஷமான விஷயங்களை பேசுறதும், உறவுக்கு முக்கியத்துவம் கொடுக்கறதும், நட்புகளுக்கும் சிநேகிதர்களுக்கும் சிநேகிதிகளுக்கும் நல்ல நல்ல கலந்துரையாடல்கள், சிரித்து பேசி மகிழ வேண்டிய தருணங்கள், பிள்ளைகளோட எதிர்காலத்துல நல்ல நம்பிக்கை, குழந்தைகளோட வளர்ச்சியில மிகப்பெரிய ஆதாயம் பார்க்க வேண்டிய தருணங்கள் மேஷராசி நேயர்களுக்காக உண்டு. அடுத்து இருக்கிற ரிஷபராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் வித்தை, வாகனம், சுபங்கள், சூழ், வியாபாரம், சௌக்கியம் பாடுவேன் அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணம். அப்போ back to back travel, back to back meeting, back to back appointments are ஏறின வண்டி இறங்கல சார், வண்டி ரவுண்டுலேயே தான் இருக்கு அப்படின்னு இந்த வாகன பிரயாணம் சுகம் தர வேண்டிய தருணங்கள். வாகனத்துக்கான எரிபொருள் டேங்கை ஃபில் பண்ணுங்க, அதுதானே நம்ம ஸ்டைலு. இந்த பிட்டு பிட்டா போடுறதெல்லாம் இல்லை, என்ன கெத்து, நம்ம கெத்தான ஆள் இல்லை ரிஷபராசி நேயர்களே. இன்னைக்கு கெத்து காத்த காட்ட வேண்டிய தருணங்கள் அப்படிங்கிறது நிச்சயம் இருக்கும். பல்க்கு பர்ச்சேஸ் டோட்டலா கொடுப்பா, மொத்தமா சொல்லுப்பா, இந்த மொத்தமா என்ன சொல்லுப்பா, குடும்பம் பெருசு அப்படின்னு. இந்த குடும்பம் பெருசுங்கிற வார்த்தை இன்னைக்கு ரிஷபராசி நேயர்களுக்காக இருக்கும். பர்ச்சேஸு பர்ச்சேஸு ஷாப்பிங்கு ப்ளசண்ட்டான எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும். ஹோல்சேல் ஷாப் தான், பல்க்கு பர்ச்சேஸ் தான், மொத்தமாக தான் அப்படின்னா பார்த்துக்கோங்களேன். அடுத்து இருக்கிற மிதுனராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் சகோதர சகோதரிகளுக்குள்ள ஒரு சின்ன ஒரு கோபதாபம், கண்டிஷனல் அக்ரிமெண்ட், கோபத்துடன் கூடிய அட்வைஸ். நான் தான் சொன்னேன்ல அப்படின்னு ஒப்பந்தங்கள் கண்டிஷனாக போட வேண்டிய தருணங்கள். Gentleman agreement, gentle woman agreement, அதாங்க வாய்வழி வார்த்தையிலேயே கண்டிஷனை போட வேண்டிய தருணம். நீங்க இதை செய்யுங்க, நான் அதை பண்றேன், நான் அதை செய்யுங்க, நீங்க இதை பண்றேன், அதாங்க பாலிசி. பாலிசி ஐயோ இன்சூரன்ஸ் பாலிசி, மெடிக்கல் பாலிசி, அந்த பாலிசி இந்த பாலிசிலாம் இல்லை. கிவ் அண்ட் டேக் பாலிசினா பார்த்துக்கங்களேன், அதுதானே கண்டிஷன். கொடுக்கறது எடுக்கிறது அப்படின்னு. கொடுக்கறது நீங்க தான், எடுக்கிறதும் நீங்க தான், பிள்ளைய கிள்ளி விடுறதும் நீங்களா தான் இருக்கும் மிதுன ராசினியர்களே. அந்த தொட்டில லேசா ஆட்டுறதும் நீங்களா தான் இருக்கும். பவுடர், பர்ஃப்யூம், காஸ்மெட்டிக்ஸ், வாசனாதி திரவியங்கள், அழகு சாதன பொருட்களுக்கான விரயங்கள் தொடர்ந்து காணப்படும். பச்சை பசேன்னு இருக்க புல்வெளி தலங்கள், நீர்நிலைகள், பிரயாணத்தினுடைய களைப்பு, அசதி அப்படிங்கிறதெல்லாம் மிதுனராசி நேயர்களுக்காக தொடர்ந்து இருந்துகிட்டு தான் இருக்கும். அடுத்து இருக்கிற கடகராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் கேளார் தகைய மொழிவதாம் சொல். உங்களை சுத்தி ஒரு பெரிய கூட்டம், உங்களை தலைவனா ஏத்துக்கிட்ட ஒரு கூட்டம், உங்களுக்கு தலைமை பொறுப்பை கொடுத்து அழகு பார்க்கக்கூடிய ஒரு கூட்டம். இந்த கூட்டத்துக்கு நீங்க தான் கிங்கு அப்படின்னா பாத்துக்கங்களேன். அப்போ இந்த பதவி ஒரு முள்கிரீடம்னு சொல்ல வேண்டிய அமைப்புங்கிறது இருக்கு. ஐயோ, இவங்களோட இவங்களை வச்சு வேலையே வாங்க முடியல, இவங்களை மேய்க்கவே முடியல அப்படின்னு இந்த கெட் டுகெதரு, இந்த பிக்னிக்கு, இந்த அவுட்டிங்கு, பீச்சு பக்கம் போத்தா டப்பாங்குத்து வேஸ்தா, ரவுடி பேபி அப்படின்னு நம்ம கூட இருக்கிறதெல்லாம் ரவுடி பேபி தான், எல்லாத்தையும் வச்சு சமாளிக்கிறதுக்குள்ள போதும் போதும்னு போகுது அப்படின்னு. இந்த ஆள் மேய்க்கிறதுங்கிறது கஷ்டமான விஷயம். எங்க கூட்டத்துல தலைவர் பதவி தான் காலியா இருக்குன்னு சொல்லுவாங்க. அந்த தலைவர் பதவி எடுத்துக்கிட்டீங்கன்னா என்ன அர்த்தம்னா செலவு வைக்க போறாங்கன்னு அர்த்தம். அதே மாதிரி வாகனுக்கு வாகனத்திற்கான விரயங்கள், டிராவல்கான விரயங்கள், ஃபுட்டு, டிராவல், அகாமடேஷன், கேளிக்கை வாடிக்கை, விருந்து, அழைப்பிதழ்கள் நிறைய இருக்கும். ஆனா மாட்டினீங்கன்னா உங்க தலையில தான் அந்த பில்லு வரும். இதுக்கெல்லாம் நம்ம அசந்த ஆளா, அட விடுங்க பாப்போம், எவ்வளவோ பார்த்துட்டோம், இந்த செலவை பார்க்க மாட்டோமா கார்த்திக் சார்னு சொல்ல வேண்டிய தருணங்கள் நிறைய இருக்கும். அதே மாதிரி amount has been credited, transfer, எந்த அளவுக்கு செலவு இருக்கோ அந்த அளவுக்கு பணவரவை தேடி போக வேண்டிய தருணம் அப்படிங்கிறது கடகராசி நேயர்களுக்கு மேன்மை தரும். வண்ணங்கள் எண்ணங்கள் சொல் செயல் சிந்தனை திறன் மேம்பட்டு நிற்கும். அடுத்து இருக்க சிம்மராசி நேர்களை பொறுத்தவரை எனக்கும் வண்ணங்கள் எண்ணங்கள்லாம் உண்டு தானே சார், எனக்கும் கொஞ்சம் நல்லா தானே சொல்ல போறீங்க? கண்டிப்பா நல்லா தான் சொல்ல போறேன். மாலை நேரத்துல ரெண்டு சந்தோஷமான செய்தி உங்களுக்காக காத்திருக்கு. உறவுகளோட அரவணைப்பு, பழைய சிநேகிதர்கள் சிநேகிதிகள், பழைய அந்த நெய்பர் நெய்பர் அப்படின்லாம் ஆஹா விட்ட குறை தொட்ட குறை அக்கறை ஒரே கரை தான் போங்க, கரை நல்லது சிம்மராசி நேயர்களே. அப்போ அந்யூன்யங்கள், பரஸ்பர ஒப்பந்தங்கள், மனசு விட்டு பேசக்கூடிய தருணங்கள், சேவை நிறுவனத்துல இருக்கிற ஒருவரினுடைய ஒரு வழிகாட்டுதல், ஒரு சந்திப்பு, ஏ கலரு அப்படின்னு சொல்ற அளவுக்கு இருக்குன்னா பாத்துக்கங்களேன். இந்த டார்க் கலர் அப்படிங்கிறது என்ன திக்கா இருக்கும், அந்த திக்னஸ் இன்னைக்கு இருக்கும். இந்த டல் அடிக்கிற சொக்காலாம் இருக்காது, டல் அடிக்கிற வஸ்திரம்லாம் இருக்காது. நல்ல கலர் ரிச்சா அயன் பண்ண பக்காவா பிளான் போட்ட வஸ்திரம் அப்படிங்கலாம் இருக்கும். உங்க வஸ்திரத்தை பத்தி இன்னைக்கு ரெண்டு பேராவது ஆஹா ஓஹோன்னு கண்டிப்பா பாராட்டுவாங்க. மாலை நேரத்துல சந்திரன் உங்க ராசியில பக்காவா சஞ்சாரம் பண்ண போறார். அப்போ புகழ், பெருமை, பாராட்டு, சந்தோஷம், இனிமை அப்படிங்கிறதெல்லாம் பெரிய அளவுக்கு இருந்துகிட்டே இருக்கும். வண்ணம் கொண்ட வெண்ணிலவே வானம் விட்டு வாராயோ, அந்த வெண்ணிலவை வான்னு சொல்ல வேண்டிய தருணங்கள் சிம்மராசி நேயர்களுக்காக உண்டு. அப்ப நீங்களும் யாரையாவது வாங்கண்ணா வணக்கங்கண்ணா மை சாங்க நீ கேளுங்கண்ணா அப்படின்னு சாங்க கேட்க சொல்ல வேண்டிய தருணங்கள் நிச்சயம் இருக்கும். அடுத்து இருக்கிற கன்னிராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் ஐயா வேணாயா, இருந்த இடத்துலயே எல்லாத்தையும் பார்த்துக்கலாம், இருந்த இடத்துலயே முடிச்சுக்கலாம், எதுக்கு போகணும், வீடியோ கால்லையே பார்த்துக்கலாம், வாட்ஸ்அப்ல ஒரு மெசேஜை மட்டும் தட்டி விட்டுருவோம் அப்படின்னு இந்த தட்டி விட்டுருவோம் அப்படிங்கிறது பெரிய அளவுக்கு இருக்கும். எய்தவன் எங்கோ இருக்க அம்பை நோவானேன். கன்னிராசி நேயர்களே, நீங்க தான் எய்து விட்டதுங்கிறது யாருக்கும் தெரியாது. அப்புறம் அம்பெல்லாம் போயிட்டு போயிட்டு தான் வந்துகிட்டு இருக்கும். உக்காந்த இடத்துல இருந்தே மேங்கோ வாங்கி சாப்பிட்றதும், இருந்த இடத்துல இருந்தே காரியங்கள் செய்ய வேண்டிய தருணங்கள், மருந்து மல்லிகை மாத்திரை இதற்கான விரயங்கள் பற்றாக்குறைகள் தொடர்ந்து இருந்துகிட்டு தான் இருக்கும். சின்ன சின்ன செலவெல்லாம் கூட கவலை தர வேண்டிய அமைப்பு வந்து வச்சு இன்னும் மாச கடைசி கூட வரல, அதுக்குள்ளே இழுத்து பிடிச்சி ஓட்ட வேண்டியதா இருக்கே, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ண வேண்டியதா இருக்கே, எப்படி சமாளிக்கிறது, பேங்க்குக்கு வித்ட்ரா பண்ணுமா, ஜிபே இருக்கா, அது இருக்கா, இது இருக்கா, பேமெண்ட்லாம் இப்படியே டிரான்சாக்ட் அடிச்சிடலாமா, இப்படியே டிரான்ஸ்ஃபர் அடிச்சிடலாமா, கொஞ்சம் சௌரியமா போயிடுமே, ஒரு ஐம்பது நூறு கூட குறைச்சி போதா, இந்த ஸ்விக்கி ஜொமேட்டோலாம் ஆர்டர் போடலாமா, இல்லை நம்மளே வண்டி எடுத்துட்டு போகலாமா, வேணாம், இருந்த இடத்துல இருந்தே மேங்கோ வாங்கி சாப்பிடக்கூடிய அமைப்பு, அதற்கான விரயத்தை அப்போ கொடுத்து தானே ஆகணும். செலவுங்கிறது கண்டிப்பா இருக்கும். குடும்ப உறவுகளிடையே சின்ன சின்ன செலவுகள் அப்படிங்கிறது கவலை தர வேண்டிய அமைப்பு கன்னிராசி நேயர்களுக்கு இருந்தாலும் சந்தோஷம் அப்படிங்கிறத நீங்களே ஏற்படுத்திப்பீங்க. உங்களுக்குன்னு ஒரு வளையம் போட்டுப்பீங்க, உங்களுக்குன்னு ஒரு வட்டம் போட்டுப்பீங்க. அந்த வட்டத்துக்குள்ளவே திட்டம் போட்டு கட்டம் போட்டு தான் நான் இருப்பேன், இதை தாண்டி நான் எதுவும் செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்ற ஒரு தருணம் கன்னிராசி நேயர்களுக்காக உண்டு. அடுத்து இருக்கிற துலாம் ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் எது எப்படி இருக்கும் தான் நமக்கு என்ன, நம்ம வேலை நல்லபடியா போச்சா, நம்ம வண்டி நல்லபடியா ஷெட்டுக்கு போச்சா அப்படின்னு, இந்த வண்டி ஷெட்டுக்கு போச்சா அப்படிங்கிற விஷயம் பெரிய அளவுக்கு இருந்துகிட்டே இருக்கும். அப்போ பிரயாணங்கள் சுகமாகும், சந்திப்புகள் சந்தோஷம் தரும். அத்தனை காரியத்தையும் உங்க உங்களை பொறுப்பா நின்று செய்து முடிக்க வேண்டிய தருணங்கள். எதிரிக்கு சிம்ம சொப்பனமா பதில் மட்டும் சொல்றது இல்லாம காரியமும் முடிச்சு காட்டுவீங்க. இப்படிதான் பண்ணணும், இப்படிதான் செய்யணும், அனைவருக்கும் முன்னுதாரணமா இருக்க வேண்டிய ஒரு தருணம். இப்ப நீங்க செய்த வேலையை பிரமாதம்னு ஒரு நாலு பேராவது சொல்றப்ப அப்பா சார் கார்த்தி சார் பாராட்டவே மாட்டேங்கிறாங்க சார், இன்னைக்கு பாராட்டு மழையில நனையறதுக்கு தயாரா இருங்க, ரொம்ப சூப்பரா சொன்னாங்க. அட இதெல்லாம் நமக்கு சாதாரணங்க அப்படின்னு கேஷுவலா போனீங்கன்னா என்னங்க இதை கூட அவங்க ரொம்ப சாதாரணமா சொல்றாங்க அப்படின்னு. உங்க வண்டிக்கு மட்டும் வாய் இருந்தது, உங்க கை காலுக்கெல்லாம் வாய் இருந்ததுன்னா அழுதுருன்னு வச்சுக்கோங்களேன். Multi tasking, multi tasking. நீங்க வேற ஏதோ டாஸ்க்குன்னு நினைச்சுக்காதீங்க, நாலஞ்சு வேலையை ஒன்னா தூக்கி போட்டு செய்யறது தான். உங்களுக்கு தாங்க அந்த பெருமையும் புகழையும் பாராட்டையும் நாங்கள் கொடுக்குறோம். ஆஹ் எத்தனையோ பேர் சாதனை பண்ணிட்டோம், அதை பண்ணிட்டோம், இதை பண்ண, நீங்க இன்னைக்கு செய்யறது தான் மிகப்பெரிய சாதனை. அடுத்து இருக்கிற விருச்சிக ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் டென்ஷன் படபடப்புக்கு பஞ்சம் இருக்காது. Meetings and partings are the way of life. அதாங்க, பிரிவோம் சந்திப்போம், சந்திப்போம் பிரிவோம். போயிட்டு வாரேன், வந்துட்டு போறேன், இல்லை விட்டுட்டு போறேன்னு நினைக்காதீங்க. திருப்பி சந்திப்போம் இன்னொரு நல்ல தருணத்துல சீக்கிரமே அப்படின்னு இந்த உறவுகளுக்கிடையே நட்புகளுக்கிடையே பிரிவு உபச்சார விடை. ஒருவரை ஒருவர் பிரிய முடியாம இந்த நாட்கள்லாம் எவ்வளவு சந்தோஷமா இருந்தது இந்த ரெண்டு மூணு நாள் அப்படிங்கிற ஆனந்தமயமான தருணங்களை கடந்து சரி பரவாயில்ல அப்படின்னு விழி ஓரத்துல ஆனந்த கண்ணீர் பெற வேண்டிய தருணங்கள். அதே மாதிரி மருந்து மல்லிகை மாத்திரைக்கான ரீபர்ச்சேஸ் அப்படிங்கிறதெல்லாம் பெரிய அளவுக்கு இருக்கும். படபடப்பு, லாஸ்ட் மினிட் சப்மிஷன், வண்டியை பிடிக்கணும், வண்டி கிளம்பிடும், ஃபோன் பண்ணி சொல்லலாம், அந்த ஃபோன் வந்துச்சு, டிக்கெட் கன்ஃபார்ம் ஆச்சா ஆகலையா, இந்த படபடப்பு, இந்த எதிர்பார்ப்பு, லாஸ்ட் மினிட் அரேஞ்ச்மெண்ட்ஸ், இதெல்லாமே இன்னைக்கு விருச்சிகராசி நேயர்களுக்காக தொடர்ந்து காணப்படும். கடைசி நிமிஷத்துல எப்பாடு பட்டாவது ஏற்பாடு பண்ணி அப்புறம் போற இடத்துக்கு போய் தானே ஆகணும், வார இடத்துக்கு வந்து தானே ஆகணும்னு சொல்ல வேண்டிய தருணங்கள் கடிகாரத்தனமான பலன்கள் விருச்சிகராசி நேயர்களுக்காக இருக்கும். டென்ஷன் படபடப்புக்கு பஞ்சம் இருக்காது. Last minute rush, last minute submission, last minute decision making, last minute முடிவுகள் பெரிய அளவுக்கு சாதகமா இருக்கும். ஆனா முடியறதுக்குள்ள சோபாடா அப்படின்னு அசந்து போயிட்டேன்னு சொல்ல வேண்டிய தருணம் விருச்சிகராசி நேயர்களுக்காக இருக்கும். அடுத்து இருக்கிற தனுசு ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் நானும் அசந்து தான் போயிட்டேன், ஒரே டயர்டோ டயர்டு அப்படின்னு. இந்த பிரி உறவுகளை பிரிவது, நட்புகளை பிரிவது, சிநேகிதர்கள் சிநேகிதிகளை பிரிவது, போயிட்டு வாங்கன்னு சொல்றது, டாடா பை பை எவ்வளவு சந்தோஷம் அப்படிங்கிறத கேட்டா தெரியும். அதே மாதிரி தனுசு ராசி நேயர்களே சில உறவுகளை தவிர்க்கவும் முடியாது, தள்ளி வைக்கவும் முடியாது. கை காலெல்லாம் கழட்டி விட்ட மாதிரி ஆயிடும். இடுப்பு முதுகெல்லாம் யாராவது அமுத்தி விட்டாதான் பரவாயில்ல. இன்னைக்கு வேற பரிகார பொருளா தைலமா, அந்த தைலத்தை தேடி போக வேண்டிய தருணம். ஸ்ட்ராங்கா, டபுள் பவரா, கிரீமா, ஸ்ப்ரேவா, இதெல்லாம் ஆயுர்வேதத்துல வேற தைலம்லாம் வந்துச்சான், சைடு எஃபெக்ட்ஸ் இல்லாத தைலமா, நல்லா இருக்குன்னா பாத்துங்களேன். இதுல எது உங்களுக்கு பிடிச்சிருக்கோ அந்த தைலத்தை தேடி பரிகாரம் செய்து கொள்ள வேண்டிய தருணங்கள் தனுசு ராசி நேயர்களுக்காக இருக்கும். அடுத்து இருக்கிற மகர ராசி நேயர்களை பத்தி எனக்கும் தைலம் உண்டு தானேன்னு கேட்காதீங்க. தலைபாரம் அப்படிங்கிறது மாலை நேரத்துல நிச்சயம் இருக்கும். முடிவெடுக்க முடியாத தருணங்கள், என்ன செய்யலாம், எங்க பண்ணலாம், எங்க போகலாம், யாரை பார்க்கலாம், எப்படி பேசலாம், இதை அடுத்து எப்படி கொண்டு போகலாம், எங்க இருந்து ஆரம்பிக்கிறது, ஸ்டார்டிங் ட்ரபிள் தான். இந்த ஸ்டார்டிங் ட்ரபிள் மட்டும் கிளியர் ஆயிடுச்சுன்னா கிடு கிடு கிடுன்னு அடுத்தடுத்த பிளான்லாம் போட்டுடுவீங்க. நீங்க எதுவும் பிளான் போடாதீங்க, I think பண்ணாதீங்க. ரொம்ப I think பண்ணீங்கன்னா தலைபாரம் ஜாஸ்தி இருக்கும். ஒற்றை தலைவலி, பிடரி பகுதி வலிக்கிறது, முதுகு பகுதி வலிக்கிறது, கழுத்து பகுதி வலிக்கிறது, அசந்து போக வேண்டிய தருணங்கள். அடுத்த தலைமுறையினருக்கு முக்கியத்துவம் கொடுக்கறது, அவங்களோட ஆலோசனைகள் கேட்கறது, நீங்க சொல்லுங்க நான் கேட்டுக்கிறேன் அப்படின்னு இந்த சொல் பேச்சு கேட்டுட்டீங்கன்னா மகர ராசி நேயர்களே இன்னைக்கு தப்பிச்சிட்டீங்க. இல்ல நான் எப்பவும் என் பேச்சை தான் நான் கேட்பேன், என் பேச்சை ஒரு தடவை நானே முடிவு பண்ணிட்டா கேட்க மாட்டேன்னீங்கன்னா மாட்டிப்பீங்க. அடுத்தவர்களோட ஆலோசனைகளுக்கு, வழிகாட்டுதலுக்கு அவங்க சொல்ற சஜஷன்ஸை கேட்டீங்க அப்படின்னா உடல் நலத்திலையும் சரி, மனோநலத்திலையும் சரி, வாழ்க்கையிலையும் சரி இன்னைக்கு நல்ல முன்னேற்றம் ஏற்படும். காது ரெண்டையும் தீட்டி வச்சுக்கோங்க. அடுத்து இருக்கிற கும்பராசி நேர்களை பொறுத்தவரையிலும் சின்ன டிராவல் தான், ரவுண்டு தான், இந்த பக்கத்துல தான், இந்த இருபத்திரெண்டு தான், போனோன்னு வந்துடுறேன், வந்தோன்னே பணம் பார்த்தா லேட் ஆகிடும். அங்கேயே இருங்க, வந்துகிட்டே இருக்கேன். கண்டிப்பாக அப்பாயின்மெண்ட் ஸ்கிப் ஆகும். யாராவது அப்பாயின்மெண்ட் கொடுத்துருந்தாலும் அங்கே போய் காத்திருக்க வேண்டிய தருணம். Call waiting, phone waiting, all waiting, இப்படி வெயிட்டிங் வெயிட்டிங் வெயிட்டிங். என்ன சார் ஒரே வெயிட்டிங்காகவே இருக்குது சார், இது நகரவே மாட்டேங்குது சார் அப்படின்னு இந்த கூட்டம், கியூ, கும்பல் பா இதெல்லாம் பார்த்தாலே சாமி எனக்கு ஒரு உண்மை தெரிஞ்சாகணும் அப்படிங்கிற தருணம் தான். எந்த உண்மையும் நீங்கள் தெரிஞ்சுக்க வேணாம். நீங்கள் எடுத்தது எல்லாமே தேவையில்லாத ஆணி தான். அதெல்லாம் தூக்கி ஓரமாக போடுங்க. மனசை ஃப்ரீயாக வச்சுக்கோங்க. கொஞ்சம் இன்னைக்கு இருக்கிற காத்திருப்பு அப்படிங்கிற விஷயத்த நீங்கள் ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும். அடுத்து இருக்கிற மீனராசி நேர்களை பொறுத்தவரை எனக்கு ஏதாவது வெயிட்டிங் ஈட்டிங்னு சொல்லிவிடாதீங்க கார்த்திக் சார்னு சொல்றது தெரியுது. காது மூக்கு தொண்டை சம்பந்தப்பட்ட பாதிப்பு. ஃப்ரிட்ஜிலேருந்து உணவு எடுத்தோம்னா அப்படியே ஜில்லுன்னு சாப்பிடக்கூடாது. அதே மாதிரி மோர், இளநீர், டெட்ரா பேக் ஜூஸு, கரும்புச்சாறு, எலுமிச்சம்பழம், இந்த பன்னீர் சோடா பன்னீர் சோடா அடடா ஜோடாவான் ஜோடா வாங்கியாரோ தெரியாதான், இதுல வேற வெரைட்டியா சோடாவான் அப்படின்னு எதையாவது இல்லை எலுமிச்சம்பழம் எலுமிச்சம்பழம் போட்டு சாப்பிட்டுட்டீங்கன்னா கண்டிப்பா த்ரோட் அட்டாக் ஆகிடும். அச்சச்சுன்னு தும்மல் வருது, அலர்ஜியில தும்மல் வருது. நீங்க இங்க தும்மினீங்கன்னா ஊர் எல்லையில கேட்க வேண்டிய அமைப்பு மீனராசி நேயர்களுக்காக இருக்கும். என்டி என்டி இஎன்டில மிகுந்த கவனம் அப்படிங்கிறது மீனராசி நேயர்களுக்காக உண்டு. வாகனத்துல பார்க்கிங் பண்ண முடியாத தருணங்கள், வண்டி நிறுத்த இடம் இல்லாம சிரமப்பட்டு அலைய வேண்டிய ஒரு தருணம் அப்படிங்கிறலாம் பெரிய அளவுக்கு இருக்கும். நம்ம எப்பவுமே நீட் அண்ட் கிளீனா இருக்கிறாள். இன்னைக்குன்னு பாருங்க, ஆஹ் நீட் அண்ட் கிளீன் அப்படின்னு போனாலே உடல் அசதி, அயர்வு, சோர்வு, அந்த டஸ்ட் அலர்ஜி அப்படிங்கிறதெல்லாம் பாதிச்சிடும். அதுல மிகுந்த கவனம்ங்கிறத மீனராசி நேயர்கள் வச்சுக்கணும். எதிர்ப்பு கொஞ்சம் பலமாக தான் இருக்கும், ஆனா சமாளிச்சுக்கலாம். இப்படி எல்லா ராசி நேயர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் இந்நாள் அமையணும்னு நான் மானசீக குருவா நினைக்கிற ஆதிசங்கரர் மனசுல பிரார்த்தனை செய்து, ஸ்ரீரங்கத்துல இருக்க ரங்கநாதனுடைய இரு பாதங்களை தொட்டு நமஸ்காரம் செய்து, திருவானைக்காவலில் இருக்க ஜம்புலிங்கேஸ்வரர் அகிலாண்டேஸ்வரியை பிரார்த்தனை செய்து உங்களிருந்து விடைபெறுகிறேன். ஸ்ரீரங்கத்திலிருந்து ஜோதிடர் கார்த்திகேயன். நன்றி, வணக்கம்.
விகடனின் சூப்பர் ஹிட் நாவல்கள், தொடர்கள், கதைகள் எல்லாம் இப்ப ஆடியோ புத்தகங்களாக இப்பவே விகடன் ஆப்ப டவுன்லோட் செய்யுங்க. விகடன் பிளேய இலவசமாக என்ஜாய் பண்ணுங்க.